அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் முருகப்பெருமான் எவ்வாறு தோன்றினார் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் முருகப்பெருமான் அவர்கள் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தமிழ் கடவுளாக இருப்பவர். சிவபெருமானும் பார்வதி தேவியும் அவர்களுடைய மகனாக திகழ்பவர். பரம்பொருள் சிவபெருமான் தனது முகத்திலிருந்து, அதாவது நெற்றிக்கண் நெருப்பினை வெளியிட அதை தாங்கிய வாயு பகவான் சரவண பொய்கை ஆற்றில் விடுகிறார். அந்த நெருப்பு பொறிகள் ஆறு குழந்தைகளாக கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தன. அந்த கார்த்திகை பெண்கள் பாலூட்டி சீராட்டி வளர்த்தனார்கள். அன்னையான பார்வதி ஆறு குழந்தைகளையும் ஒரு சேர அணைக்கும் பொழுது ஆறு முகனாக தோன்றினார் என இந்து சமய நூல்கள் தெரிவிக்கின்றன. இவர்கள் கணங்களில் அதிபதியான கணபதிக்கு தம்பியாக கருதப்படுகிறார். மேலும் முருகனுக்கு இந்திரன் மகளான தெய்வ யானை என்ற மனைவியும் குரத்தி பெண்ணான வள்ளி என்ற பெண்ணும் மனைவிகளாக திகழ்கிறார்கள். தமிழர்களின் குறிஞ்சி, அதாவது குறிஞ்சி நில தெய்வமான சேயோன் வழிபாட்டினை சைவ சமயம் இணைத்து கொண்டதாகவும் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இவரை அதிகம் வழிபடுபவர்கள் தமிழர்களே. இதனால் இவர் தமிழ் கடவுள் பரம்பொருள் முருகப்பெருமான் என அழைக்கப்படுகிறார். இவர் அன்பின் ஐந்தினை தலையாக்கிய குறிஞ்சி நிலத்தின் கடவுள் ஆவார். பண்டைய காலத்தில் கௌமாரன் எனும் தனித்த மதமாக இருந்த முருகன் வழிபாடு பின்பு இந்து சமயத்துடன் இணைந்திருக்கிறது. முருகு என்ற சொல்லிற்கு அழகு, இளமை என பொருள்படுகிறது. ஆகவே முருகன் என்றால் அழகன் என்பதாகும். மெல்லின, இடையின, வல்லின, மெய் என எழுத்துக்களுடன் ஊ எனும் உயிரெழுத்து ஒவ்வொன்றுடன் சேர்ந்து முருகு என ஆனது. இம்மூன்று இச்சா சக்தி, கிரியா சக்தியான ஞான சக்தி இவைகளை குறிக்கிறது. முக்கியமாக சேயோன், சே என்றால் குழந்தை அல்லது மகன் என்பதாகும். முருகன் குழந்தையாக காட்சி அளிப்பதனால் இந்த பெயர், அதாவது சேயோன் என்ற பெயர் வந்தது. ஐயிலவன் வேறு படை உடையவன், முருகன் முருகன் என கூறுகிறது. ஆறு முகங்களை உடையவதால் ஆறு முகன் என ஆயிற்று. முருகன் அழகுடையவன் அல்லது அனைத்து சக்திகளையும் பெற்ற முழு முதற் கடவுள் என்பதாக அர்த்தம். குமரன் என்றால் குமர பருவத்தில் கடவுளாக எழுந்தருளி இருப்பதால் குமரன் என்று அழைக்கப்படுகிறது. குகன் என்றால் அன்பர்கள் இதயமாகிய குகையில் எழுந்தருளி இருப்ப முருகப்பெருமானை குகன் என அழைக்கிறார்கள். காங்கேயன் கங்கையால் தாங்கப்பட்டவன் அல்லது கங்கையின் மகன் என பொருள்படுகிறது. வேலூராவன் வள்ளியை மணந்தனாலும் அசுரர்களை அழிக்க முதன் முதலில் வேல் கொண்டு தோன்றியதனாலும் வேலூரான் என பெயர் பெற்றார் முருகப்பெருமான். அவ்விடம்தான் இன்று தமிழகத்தில் உள்ள வேலூர். வேலூரை சுற்றியுள்ள குன்றுகளும் குமரனின் கோவில்களாகவே காணப்படுகின்றன. வேலூர் வள்ளிமலை என்ற இடத்தில்தான் வள்ளியை முருகன் மணந்தார் என கூறப்படுகிறது. சரவண பொய்கையில் குளத்தில் தோன்றியதால் சரவணன் என பெயர் பெற்றார். சேனாதிபதி சேனைகளின் தலைவன் என்ற பெயர் பெற்றதால் சேனாதிபதி என அழைக்கப்படுகிறார். சுவாமிநாதன் என்ற பெயர் தந்தைக்கு பிரணவ மந்திரத்தை குருவாக உபதேசம் செய்தவன் என கூறப்படுகிறது. அவ்வளவு சிறப்புமிக்க கோவிலாகும். வடிவேலன் வேலை ஏந்திய அழகிய முருகனை இந்த திருப்பெயரால் அழைப்பார்கள். சுப்பிரமணியன் மேலான பிரம்மத்தின் பொருளாக இருப்பவன் அல்லது இனியவன் என பொருள்படுகிறது. அடுத்ததாக ஆறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமான் என கூறுகிறார்கள். முருகனின் சாதனை புரிந்த இடங்களை கோவிலாக மருவி அதனை ஆறுபடையப்பன் என்ற பெயர் உற்றும் சேர்ந்தது. முக்கியமாக முருகப்பெருமானை நினைத்து எவர் ஒருவர் விரதம் இருக்கிறாரோ அவருக்கு கட்டாயம் அனைத்தும் கிடைக்கும் என்பது ஐதீகம். முருகனின் சில பெயர்கள் விசாக நட்சத்திரத்தில் தோன்றியதால் விசாகன் என கூறப்படுகிறது. அக்னியில் தோன்றியதால் அக்னிபுத்திரன், கங்கை தன் கரங்களால் சிவபெருமான் நெற்றிக் கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பிழம்பின் கருவில் தோன்றிய குழந்தை முருகனை ஏந்தியதால் காங்கேயன், சரவண பொய்கையில் பிறந்ததால் சரவணபவன், சரவணாமூர்த்தி, கார்த்திகை பெண்களிடம் வந்தமையால் கார்த்திகேயன், தாமரை மலரில் கந்தத்தில் தோன்றியதால் கந்தன், ஆறு முகம் கொண்டதால் ஆறு முகங்களையும் ஒன்றாக அணைத்த பராசக்தி இணைத்து ஒருவராக மாற்றியதால் சண்முகம் திருமுகம். இவ்வாறு தமிழ் கடவுள் முருகன் பெயர்கள் அனைத்திற்கும் ஒரு அர்த்தம் ஒளிந்து கொண்டுதான் இன்றளவும் இருக்கிறது. அவ்வளவு சிறப்பு மிக்க தமிழ் கடவுள் முருகனே அனைத்திற்கும் முதன்மை தெய்வமாக இருக்கிறார். முருகப்பெருமான் என்றாலே அவ்வளவு சிறப்பு மிக்கது. இவரை தேய்பிறை சஷ்டியில் மனம் முருக வழிபட்டால் அனைத்தும் நமக்கு கிட்டும். படைக்கும் கடவுளாகிய பிரம்மிற்கு தட்சன், காசிப்பன் என்ற இரு புதல்வர்கள் உண்டு. இவர்களுள் தட்சன் சிவனை நோக்கி தவம் புரிந்து பல வரங்களை பெற்று சிவபிரானுக்கே மாமனாராகியும் அகந்தை காரணமாக இறுதியில் சிவனால் உருவாக்கப்பட்ட வீரபத்திரனால் கொல்லப்பட்டான். அடுத்து காசிப்பனும் கடும் தவம் புரிந்து சிவனிடம் பல வரங்களை பெற்றார். ஒரு நாள் அசுர குருவாகிய சுக்கிரனால் ஏவப்பட்ட மாயை எனும் பெண்ணின் அழகில் மயங்கி தான் பெற்ற தவ வலிமை இழந்தான். இதனைத் தொடர்ந்து காசிப்பனும் மாயை எனும் அசுர பெண்ணும் இணைந்து சூரபத்மனும் சிங்கமுகனுமாகிய சிங்கனும் யானை முகமுடைய தாரகனும் ஆட்டுத்தலையுடன் கூடிய அஜமுகி எனும் அசுர பெண்ணும் பிறந்தனர். மாயை காரணமாக தோன்றிய இந்த நான்கு பேரும் ஆணவ மிகுதியால் மிகுந்தனர். காசியப்பர் தன் பிள்ளைகளிடம் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்கள் என உபதேசம் செய்தார். இவர்கள் கடும் தவம் இருந்து சிவபெருமானிடம் பல வரங்களை பெற்றனர். இவர்கள் சூரபத்மன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து நூற்றி எட்டு யுகம் உயிர் வாழவும் ஆயிரத்தெட்டு அண்டங்கள் அரசாளவும் இந்திர ஞானம் எனும் தேவரை வரமாகவும் பெற்றான்.
மேலும் தனக்கு சாகாவரம் வேண்டுமென சூரபத்மனிடம் சிவபெருமானிடம் கேட்க, பிறந்தவன் அனைவரும் மடிந்தே தீர வேண்டும் என்ற சிவன் எந்த வகையிலும் அழிவு வர வேண்டும் என கேட்டார். சூரபத்மன் ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு வர வேண்டும் என கேட்டார். இந்த வார்த்தை பெற்ற சூரபத்மனும் அவனிடம் பிறந்தவர்களும் தம்மை போல் பலரை உருவாக்கி இந்திரன் முதலான முப்பத்து முக்கோடி தேவர்களையும் சிறையில் அடைத்து துன்பப்படுத்தினார். அப்போது அசுரப்படை வைகுண்டத்தை முற்றுகையிட்டது. ஆயுதங்களுடன் அசுரப்படை அழிக்க புறப்பட்டார் விஷ்ணு. சிவனிடம் அருள் பெற்ற அசுரர்களை தன்னால் அழிக்க முடியாதென தெரிந்தாலும் சிவனின் அருள் பெற்றவர்களுக்கு தன்னருளையும் கொடுக்கும் நோக்கத்தில் அவர்கள் சந்தித்தார். ஆனாலும் சூரர்கள் கடும் போரில் இறங்கிவிட்ட நாராயணர் பன்னிரண்டு ஆண்டுகள் கடும் போராட்டம் நடந்தது. எந்த ஆயுதமும் சூரர்களை அழிக்காது என்பதை நன்றாக தெரிந்து வைத்திருந்தார் நாராயணர். அவர்களுக்கும் அருளும் நோக்கில் தன் சக்கராயுதத்தை ஏவினார். அந்த தாரகாசுரனின் மார்பில் பதக்கமாய் பதிந்தது. நாராயணன் தாரகனிடம், சூரனே, நீ ஸ்ரீ இவனிடம் வரம் பெற்றதை நான் அறிந்தாலும் உனக்கு அருளும் நோக்கினேயே சக்கராயுதத்தை பரிசாய் தந்தே, நீ உன் இஷ்டம் போல் இந்த உலகத்தையும் உன்னதாக்கி கொள்ளலாம் என்றார். தாரகன் அவரிடம் இருந்து விடை பெற்றார். பின்னர் சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன் ஆகிய சகோதரர்கள் நந்திகேஸ்வரரின் அனுமதியுடன் சிவபெருமானை சந்தித்து ஆசி பெற்றனர். சகல அண்டங்களையும் வென்று குறித்து கூறினார். சிவபெருமான் அவர்களை வாழ்த்தி ஒவ்வொரு அண்டத்திலும் ஒவ்வொரு தலைவர் நியமித்த பின்னர் அவர்கள் நடுநாயகமாக விளங்கும் ஓரிடத்தில் கோட்டை கட்டி ஆட்சி செய்ய அனுகிரகம் செய்தார். சூரர்கள் வீரமகேந்திரபுரம் என்ற நகரத்தை ஸ்தாபித்தனர். மகாவிஷ்ணுவிடம் தேவர்கள் ஓடினர். பரந்தாமா, பரமசிவன் தான் அசுரர்களுக்கு வரங்களை தந்தார் என்ற தங்களுக்கு சக்கராயுதத்தை அவர்கள் வழங்கி விட்டீர்களே, இது நியாயமா? நம்மை ஆபத்து சூழ்ந்து கொண்டுள்ளாதே என்றனர். அவர்களிடம் பரந்தாமன், தேவர்களே, முன்பொரு முறை பரமசிவன் மாமனார் தட்சன் நடத்திய யாகத்தில் அந்த லோகாதிபதியின் அனுமதியின்றி சென்றோம். அவன் கொடுத்த அனுபாகத்தை ஏற்றுக்கொண்டோம். அந்த பாவத்தின் பலன் உங்களை மட்டுமல்ல என்னையும் சேர்ந்து கொண்டது. அதன் பலாபலனை இப்போது அனுபவிக்கிறோம். பரமேஸ்வரன் போட்டுள்ள இந்த முடிச்சை அவிழ்க்க அவரால் தான் இயலும். தவறு செய்த நாம் தண்டனை அனுபவித்துதானே ஆக வேண்டும் என்றார். ஒரு நிமிட நேரம் செய்த தவறுக்காக நூற்றி எட்டு யுகங்கள் அசுரர்களின் கொடுமைகளுக்கு ஆளாக நேர்ந்தது என தேவர்கள் வருந்தினர். இந்த துன்பத்தில் இருந்து தேவர்கள் காக்க மகாவிஷ்ணு சிவன் அப்போது அவருடைய நெற்றி கண்ணிலிருந்து அதிபயங்கர நெருப்பு பிழம்பு ஏற்பட்டது. தேப்பிரி பறந்தன. அந்த அனலின் வேகத்தை தாங்க முடியாமல் தேவர்கள் ஓடினர். பார்வதி தேவியாலும் அந்த வேகத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர்கள் எழுந்து ஓடினர். சிவனின் நெற்றியிலிருந்து பறந்த நெருப்பு பொறிகள் ஜொலித்து ஆறு நீப்பொறியாக பறந்து மாறின. சூரியன் நினைக்க சிவபெருமான் தனது ஞான கண்ணிலிருந்து ஆறு சுடர்களை வெளிப்படுத்தினார். அந்த ஆறு சுடர்களும் வாயு தேவனால் சரவண பொய்கையில் மலர்ந்திட ஆறு மலர்கள் மீது சேர்க்கப்பட்டன.
அந்த ஆறு சுடர்களும் இறை அருள் ஆறு குழந்தைகளாக உருப்பெற்று அந்த ஆறு குழந்தைகளும் வளர்க்க கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். அப்போது திருமால் அப்பெண்களிடம், தேவியரே, நீங்கள் ஆளுக்கு ஒரு குழந்தையை எடுத்துக் கொள்ளுங்கள் என்றார். அவர்கள் சரவண பொய்கை சென்றனர். தாமரை மலர்கள் மீது குளிர்நிற வாய் காட்சியளித்தனர் குழந்தைகள். அவர்கள் குளத்தில் இறங்கி வாரி எடுத்து கார்த்திகை பெண்கள் அப்போது அவர்களை அறியாமலேயே அவர்களின் தாய்மை நெஞ்சத்தில் பொங்கி சுரந்த பாலை ஊட்டினர். குழந்தைகள் பரிசூட்டி இருந்தன. அவைகளின் விளையாட்டுத்தனத்திற்கு அளவே இல்லை. சிறிது காலம் அவர்கள் தத்தி தத்தி நடப்பதில் ஆரம்பித்தனர். ஓடோடி விளையாடினர். இதனை பார்த்து தங்களுக்கு கூட்டமாய் இருந்தது. நவசக்திகள் தோன்றல் இங்கே இப்படி இருக்க சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்தபோது தேவர்கள் மட்டுமல்ல, அகிலத்திருந்த பார்வதியும் அதுமெல்லாம் தாழாமல் ஓடினார். ஓடும்போது தன் காலில் அணிந்துள்ள சலங்கை சிதறி விழுந்தன. அதில் இருந்து நவரத்தினங்கள் சிதறி விழுந்தன. அந்த ஒன்பது கால்களில் இருந்தும் ஒன்பது தேவியர் தோன்றினர். அவர்களுக்கு நவரத்தினங்கள் பெயரை சிவபெருமான் சூட்டினார். ரங்கதவள்ளி, சிகப்புக்கள், தரளவள்ளி, முத்து, பழமுத்துவள்ளி, கோமேதகவள்ளி என இவர்களுக்கு பெயர் சூட்டி வந்தார். முக்கியமாக அனைத்தும் அந்த ஆறு குழந்தையும் வளர்ந்து இந்த அசுரர்களை அடைத்ததுதான் முருகப்பெருமானுடைய வரலாறாக இன்றளவும் பேசப்பட்டு வருகிறது. தாரகாசுரன், சிங்கபத்மன், சூரபத்மன் அனைவரையும் அழித்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானுடைய மணந்து அனைத்து நிகழ்வும் நிகழப்பட்டது. அனைத்துமே இங்குதான் நிகழப்பட்டது. அதாவது தமிழகத்திலே அனைத்தும் நிகழப்பட்டமையா கைலாயத்தின் முருகனிடம் அவர் உருவான காரணத்தை கூறினால் லட்சக்கணக்கான படை வீரர்கள் சேனாதிபதி வீரபாகுவர்களுடன் தலைமை தாங்கி அசுரர்களை அழைத்து கொண்டு போய் தேவர்களை காக்கும்படி கூறினார். பார்வதி தேவி தன்னை போற்றி ஒரு சக்தியை உருவாக்கி அதனை தனது சக்தி யாவும் கொண்ட ஒரு வீர வேலாக உருமாற்றி வெற்றி தரும் வேலை முருகனிடம் தந்தார். ஈசனும் தன் அம்சமாகிய பதினோரு உருத்திரர்களை படையலாமாக்கி முருகனிடம் தந்தார். அம்மையப்பனிடம் வேல் வாங்கிய முருகன் தேரோற்றி தெற்கு நோக்கி செல்கிறார். விந்திய மலை அடிவாரத்து மாயபுரத்தை சூரனின் தம்பி தாரகாசுரன் ஆண்டு வருகிறான். அனைவரையும் வென்று போரில் வீழ்த்தி தேவர்களை காத்தார் பரம்பொருள் சிவபெருமான். சிவபெருமான் குழந்தையான முருகப்பெருமான். அன்றிலிருந்து முருகப்பெருமான் அவர்கள் தமிழ் கடவுள் முருகப்பெருமான் என்றே அழைக்கப்படுகிறார். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.